கதையின் தலைப்பு உயிரைக் காப்பாற்றிய வினாடிகள்.
ரவி ஒரு பரபரப்பான ரயில் நிலையத்தில் வேலை செய்தார். அங்கு வரும் ரயில்களுக்கு விசில் அடிப்பதுதான் அவருடைய மிக முக்கியமான வேலை.
அவர் எப்போதும் சரியான நேரத்திற்கு வருவார். ஒவ்வொரு ரயிலும் எப்போது நிற்க வேண்டும், எப்போது போக வேண்டும் என்பதை உறுதி செய்வார்.
ஒரு நாள் ரவி ஒரு சிறிய நடுங்கும் நாய்க்குட்டியை ரயில் தண்டவாளத்திற்கு அருகில் ஆபத்தான நிலையில் இருப்பதை கவனித்தார்.
விசில் அடிக்கும் நேரம் வந்துவிட்டது. ஆனால் ரவியால் சும்மா இருக்க முடியவில்லை. அவர் உடனடியாக சிறிய நாய்க்குட்டியை பாதுகாப்பாக எடுத்தார். ரயில் வழக்கத்தை விட கொஞ்சம் மெதுவாக வந்தது. மேலும் ஒரு அதிகாரி இறங்கி, "ஏன் இந்த சிறிய தாமதம் ரவி?" என்று கேட்டார்.
ரவி இப்போது மகிழ்ச்சியான நாய்க்குட்டியை வைத்தபடி புன்னகைத்து, ஒரு உயிர் காத்துக் கொண்டிருந்தது, ஐயா என்று பதிலளித்தார்.
நாய்க்குட்டி தனது சிறிய வாலை மகிழ்ச்சியுடன் ரவியின் கால்களை சுற்றி ஆட்டியது. பாதுகாப்பாகவும் கதகதப்பாகவும் இருந்ததற்கு நன்றி செலுத்தியது.
அன்று ரவி ஒரு சிறப்பான பாடம் கற்றுக்கொண்டார். கடமைக்கு விசில் முக்கியம். ஆனால் கருணை மற்றும் இரக்கம் காட்டுவது மனித குலத்திற்கு இன்னும் முக்கியம்.